அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இரண்டு தரமான மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல இந்த தரமான மாடுகள் இரண்டு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. சரிங்களா? இந்த இரண்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா, ஒன்னு கண்ணு மாடு, ஒன்னு சினை மாடு. இரண்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கு. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்போதுமே 15ல இருந்து ஒரு 20 மாடுகள் எப்போதுமே இருக்கும். அந்த ஜெர்சி மாடா இருக்கட்டும், ஹச்சப் மாடா இருக்கட்டும், எந்த விதமான மாடுகளாலும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள் எப்போதுமே வச்சிருப்பாங்க. அதே மாதிரி காட்டு மேய்ச்சல் மாடுகள் தான் எப்போதும் வச்சிருப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு வந்து மாடுகள் வேணும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டும் நம்ம வந்து குறைந்த விலையில நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் மாடை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான அருமையான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலர். இந்த கலர் வந்து கிடைக்க கொஞ்சம் ரேருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து இந்த மாட்டுல வந்து மூணு நிறம் இருக்கு. சரிங்களா? என்ன நிறம்லாம் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, செவலை, வெள்ளை, மூணு நிறம் இருக்கு. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமானது ஹச்சப் சேர்ந்துருக்கு, ஜெர்சி சேர்ந்துருக்கு, கொஞ்சம் நாடு மாடு மிக்சிங் ஆயிருக்கு. சரிங்களா? மூணு விதமானது சேர்ந்துருக்கு. இந்த மாட்டுல பாத்தீங்கன்னா ஹச்சப் மாட்டுல உள்ள பால் நல்ல அதிகமான பால் இருக்கும், ஜெர்சி மாட்டோட குவாலிட்டி இருக்கும், அதே மாதிரி நாட்டு மாட்டோட பால் தரம் இருக்கும். எல்லா விதமானதும் இது இந்த மாட்டுல இருக்கும். சரிங்களா? மாடை பார்த்தாலே எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவு நல்ல ஒரு தோரணையான நல்ல பெருவருக்கமான மாடு. இந்த மாடு ஒரு கண்ணு மாடு. சரிங்களா? ஒரு அழகான ஒரு காளை கண்ணு நேற்று தான் ஈனி இருக்கு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா அரை கடை. இந்த மாடு வந்து 20 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்தா 20க்கு மேலேயே கறக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இந்த மாடு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த கலர் கிடைக்கிறது ரொம்பவே ரேரு. நீங்க வந்து கருப்பு ஊர்ல வாங்கிடலாம், செவல மாடு வாங்கிடலாம். ஆனா எல்லா கலர் மிக்சிங்கா இப்படி மாடுகள் வாங்குறது ரொம்பவே கஷ்டம். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாடோட மடி செட்டை பாருங்க. அந்த அளவு தோரணையான மடி செட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு அப்படிங்கிற நீங்க பார்த்தாலே தெரியும். அவ்வளோ வந்து அவ்வளவுத்துக்குள்ள இடைவெளி இருக்கு. நம்ம கை கறவையா இருக்கட்டும், இல்லை மிஷின் கறவையா இருக்கட்டும், எப்படி கறந்தாலும் எந்த வித பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு வால் இறக்கத்தோட இருக்கு. மாடோட நடைய பாருங்க, நல்ல ஊக்கத்துல இருக்கு. சரிங்களா? கண்ணு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹச்சப் கண்ணு இருக்கு. நம்ம வந்து புல்லு கூட அந்த கண்ணை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா வளர்த்தோம் அப்படின்னா வந்து அந்த கண்ணை வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் கூட நம்ம அந்த கண்ணை கொடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்க பாக்குற ரெண்டாவது மாடு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான மாடு. சரிங்களா? இந்த மாதிரி கலர் கிடைக்கிறது ரொம்பவே ரேரு, எல்லாத்துக்குமே தெரியும். வெள்ளை செவலை இந்த ரெண்டு கலர் சேர்ந்த மாடு மேக்சிமம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். அது ரொம்ப ரேரான மாடு. சரிங்களா? அந்த மாடு வந்து நம்ம வந்து உடனே கிடைக்காது, ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். நீங்க வந்து நம்ம வீடியோல பார்த்துருக்கலாம். இப்படி மாடுகள் வந்து நம்ம எப்பமா தான் ஒரு வீடியோ போடுவோம். ஏன்னா வந்து இந்த மாடுகள் இந்த கலர்ல கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதே நல்ல பெருவருக்கமான மாடுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? இந்த மாட்டுல பாத்தீங்கன்னா ஜெர்சி மிக்சிங் இருக்கு, ஹச்எஃப் மிக்ஸ் ஆயிருக்கு. சரிங்களா? அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வெள்ளை கலர் வந்து பாத்தீங்கன்னா ஹச்எஃப், செவலை கலர் பாத்தீங்கன்னா வந்து ஜெர்சி. சரிங்களா? அது மிக்சிங் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். அந்த மாடு பார்த்தீங்கன்னா அரை கடை, சரிங்களா? அந்த மாடு 19 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. 2000 மாடு. இந்த மாடு கண்டியனை கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து ஒரு 12 நாள் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அரை பை கூட வைக்கல அப்படின்னு அந்த முழு பை வச்சு அந்த மாடு அந்த அளவு தோரணையா வைக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நல்ல ஒரு அருமையான மாடு. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல நீளமான காம்பாவே இருக்கு. அதே மாதிரி இன்னும் இந்த மாடு பை வைக்கும். அதே மாதிரி இந்த மாடோட நடையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த கால்சியம் பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அதனால பெருவருக்கமான மாடு, நல்ல வளர்ப்புல இருக்கு. இந்த மாடு பாத்தீங்கன்னா வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேர்ல பார்த்தா அந்த அளவு தோரணையான மாடு, நல்ல பெருவருக்கமான மாடு, நல்ல குணத்துல இருக்குங்க. மாடு பாத்தீங்கன்னா எத்த வைக்க எந்த வித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாடு வந்து எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பிரச்சனையே இருக்காங்க. நல்ல அதிகமான எஸ்என்எஃப் ஃபேட் இருக்கும். நம்ம 10 ஹெச்எப் மாடுக்கு இந்த ஒரு மாடு நம்ம சாரி 5 ஹெச்எப் மாடுக்கு ஒரு மாடு இந்த மாடு நம்ம போட்டோம் அப்படின்னா அதோட பால் தரம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துல பால் கொடுத்தாலும் யாரும் நம்மகிட்ட விரும்பி வந்து வாங்குவாங்க. அதே மாதிரி சரிங்களா? பக்கத்துல மடியை காட்டுறோம் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாடோட சுருக்கு எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் இவ்வளவு சுருக்கு இருக்குங்க. இவ்வளவு சுருக்கு வைக்கும் போது அந்த மாடு எவ்வளவு தோரணையா தெரியும் பாருங்க. அந்த அளவு பை தோரணையை வைக்கும். அதே மாதிரி காம்பு பாருங்க, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மடியில நரமூட்டங்கள் எப்படி இருக்கு, அடி நரம்பு எப்படி இருக்கு அப்படியே பாருங்க. நல்ல தோரணையான மாடு, நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு, நல்ல தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. மாடு எப்பவுமே காம்புல கை வைக்க ஒண்ணுமே சொல்ல பாருங்க. அது பாருங்க, சுருக்கு எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் இந்த சுருக்கு வைக்கும்போது இந்த மாடு மடி அந்த அளவு தோரணைக்கு நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல தோரணையான மடிகள் வைக்கும், சரிங்களா? அந்த மாடு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்கன்னா 79,000 சொல்றாங்க. நம்ம எல்லா வீடியோலும் சொல்றதுதான், சரிங்களா? நம்ம வந்து பாத்தீங்கன்னா மாடு வாங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சினை மாடா இருக்கட்டும், பால் மாடா இருக்கட்டும், எந்த மாடு வாங்க போனாலும் நம்ம நேர்ல போய் பார்த்து அந்த மாடோட நடை எப்படி இருக்கு, அந்த மாடோட குணம் எப்படி இருக்கு, தீவன தண்ணிகள் எப்படி சாப்பிடுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து வாங்குறது ரொம்பவே சிறந்தது. நம்ம எப்போதுமே சொல்றதுதான். நீங்க வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு போறீங்க அப்படின்னா நேர்ல போய் அந்த மாடை பார்த்து மாடோட குணங்கள் பாருங்க, எப்படி இருக்கு, என்ன யாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா பிடிக்கும். நம்ம வீடியோல பாக்குற மாடு எப்படி இருக்கு அப்படிங்கிற நமக்கு தெரியாது. ஆனா நேர்ல போனா பாத்தீங்கன்னா அந்த மாடை பார்த்தாலே நமக்கு வந்து பிடிக்கும். இப்போ வந்து அவங்ககிட்ட வந்து எப்போதுமே ஒரு 15 மாடு இருக்கு. எந்த மாடு பிடிச்சாலும் நம்ம அந்த மாடை நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா? அதனால நீங்க வந்து நேர்ல போய் பார்த்து இந்த மாடோட குணங்கள் எப்படி இருக்கு, என்ன யாது அப்படிங்கிற நீங்க பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நீங்க சூப்பர் நேப்பியர் ஏதாவது ஒண்ணு பசுந்தீவனம் நீங்க வந்து வைக்கல அப்படின்னா தயவு செய்து இனிமேல் பசுந்தீவனம் நீங்க வந்து ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணிட்டு மாடு வாங்குற ரொம்ப சிறந்த நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க வந்து அதுக்கு முன்னாடி நம்ம மாடு வாங்கணும் அவசரப்பட்டு மாடு வாங்கி பசுந்தீவனம் இல்லாம மாடு வளர்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன செய்யறாங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மாடு வாங்கணும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்றாங்க, மாடு வாங்கிடுறாங்க. மாடு வாங்கிட்டு பாத்தீங்கன்னா பசுந்தீவனம் கொடுக்க முடியாம பால் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. என்ன சொல்றேன்னா நம்ம வந்து கண்டிப்பா பால் மாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம பசுந்தீவனம் கொடுக்கணும். பசுந்தீவனம் கொடுத்தாதான் நம்ம அந்த மாட்டுல வந்து அதிகமான பால்கள் நம்ம எடுக்க முடியும். பசுந்தீவனம் இல்லாம நம்ம மாடு வளர்க்கோம் அப்படின்னா கண்டிப்பா அதுல இருந்து அதிகமான நம்ம பால்கள் உற்பத்தி நம்ம பண்ண முடியாது, பால் வராது, சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடு வாங்கிட்டு போற இப்படி பெருவருக்கமான மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா தயவு செய்து யாரும் மாடை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா காட்டு மேய்ச்சல் மாடுன்னு சொல்லுவாங்க. மாடுன்னு உடனே இவங்க என்ன செய்வாங்க பாத்தீங்கன்னா உச்சி வெயில மாடை கொண்டு வெயில கொண்டு கெட்டுறது, மாடை வெயில கொண்டு மேய்க்க போறது, அப்படி செய்யவே கூடாது. இது வந்து நல்ல பெருவருக்கமான மாடுனால நம்ம வந்து வெயிலுக்கு முன்னால 10 மணிக்கு முன்னால மாடை மேய்ச்சிடணும். அதே மாதிரி சாயங்காலம் பாத்தீங்கன்னா 3 மணிக்கு மேல மாடு மேய்ச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே செய்யாது. அதே மாதிரி அதிகமான வெயில்ல அந்த மாடை கொண்டு தயவு செய்து கட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு நீல கயிறை வாங்கி அந்த மாடை நீளமா கெட்டி போட்டுட்டு அது பாட்டுல மேயட்டும் அப்படின்னு விட்டுறாதீங்க. அந்த மாடுகள்லாம் நாட்டு மாடுகள் ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் நல்ல பெருவர்க்கமான மாடுகள், நல்ல ஹை குவாலிட்டியான மாடுகள். இந்த மாடை வெயில கொண்டு போட்டு வம்பு ஆக்கிறாதீங்க, சரிங்களா? தயவு செய்து நீங்க மாடு வளர்க்க போறீங்கன்னா பசுந்தீவனம் ரெடி பண்ணுங்க. அதே மாதிரி நல்லா பாருங்க, மாடை வந்து ஏனா தானான்னு பார்க்காதீங்க. ஒரு 2-3 ஃபார்ம் விசிட் பண்ணி மாடை எப்படி வளர்க்கணும், எப்படி பார்க்கணும், எப்படி தீவனம் கொடுக்கணும், எப்படி அடர் தீவனம் கொடுக்கணும், எப்படி பசுந்தீவனம் கொடுக்கணும், மாடை எத்தனை டைம் குளிப்பாட்டணும், எப்படி நம்ம பால் கறக்கணும். நம்ம வந்து பால் கறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுல இருந்து கையால கறக்கோம்னா இந்த கையால கறந்துட்டு கையை கழுவிட்டு அடுத்த மாட்டுல கறக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாட்டுல பாலை கறந்து இந்த மாட்டுல ஏதாவது ஒரு சின்ன மடியில ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே அந்த அடுத்த மாட்டுக்கு இந்த மடி பிரச்சனை வரும். அதே மாதிரி மடி நோய் இருக்கு. சில மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா மடி நோய் இருக்கும், இல்லாட்டா சொரம் அடிச்சிருக்கும். சொரம் அடிச்சிருந்தா வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாங்க. நீங்க 1/4 கிலோ சோத்துக்கத்தால மஞ்சள் 50 கிராம் சுண்ணாம்பு பாக்கெட் 2, இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ், அந்த மூணையும் நல்லா மிக்சியில அடிச்சு அதை வந்து நீங்க வந்து ராவினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஃபுல்லாவே அந்த மாடு ஃபுல்லா அப்லோட் பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாடுகள் வந்து அந்த சொரம் வத்திரும், மாடு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. நீங்க வந்து சொரம் அடிச்சிருக்கு, சொரம்னா காய்ச்சல் கிடையாது, அது வந்து நீர் அதிகமா சில மாடுகள் விழும், சரிங்களா? அது வந்து அடி வயித்துல நீர் விழும். அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பால் அதிகமா இருக்க மாட்டுக்கு அப்படி வரும். அதை சோத்துக்கத்தெல்லாம் மஞ்சள் சுண்ணாம்பு ராவினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது உடனே சரியாயிரும். அதே போல பாத்தீங்கன்னா மாடை வந்து மண் தரையில கட்டினீங்கன்னா அது சீக்கிரம் வந்து அந்த சொரம் வந்து சீக்கிரம் வத்திரும், சரியா? அந்த மாதிரி பண்ணுங்க. தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணாதீங்க, சரிங்களா?